mithuna rasi அன்பர்கள், புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. ஒரு ஒரு கிரகம் ஒரே வீட்டில உச்சம் அடைவதும் ஆட்சி அடைவதும் குரு புதன் பகவானுக்கு மட்டுமே. ஏன்னா அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமும் அறிவாற்றலும் அட்வான்டேஜா யோசிக்கக்கூடிய திறமையும் இந்த புதன் பகவானுக்கு உண்டு. இந்த புதன் பகவான் எந்த இடத்துல எந்த கிரகத்தோட சேருமோ அந்த கிரகத்துக்கு தகுந்தவாறு மாறக்கூடிய ஒரு அமைவுகள் இந்த புதன் பகவானுக்கு உண்டு. இடம் பொருள் யாவல்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு சார்ந்தவாறு நீங்க உங்களை மாத்தி அந்த இடத்துல இருந்து மேல வரக்கூடிய ஒரு திறமையும் புத்திசாலித்தனமும் எல்லாமே நிறைஞ்சவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஏன்னா உங்களுடைய நாலாம் பாவம் வந்து அந்தஸ்து மரியாதைக்குரிய இடம். அந்த இடத்துல புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைகிறார். அப்போ சொசைட்டில பெரிய லெவல் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிடுவீங்க. அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில அன்புக்கும் பாசத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. எப்பவுமே ஒரு பத்து பேர் உங்களுடைய பந்தங்கள் இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல எல்லாத்தையும் எடுத்து செய்யணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நாம வளர்ந்து பல பேருக்கு நல்லதை செய்யணுன்ற மனசும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கண்டகச்சனி என்னைக்கு வந்ததோ, அப்புறம் அஷ்டம சனி, அதுக்கப்புறம் இந்த குரு பயிற்சிகள், ராகு கேது பயிற்சிகள் எதுவுமே உங்களுக்கு அப்படியே வரிசையா ஒன் பை ஒன்னா அடிமேல அடின்னு சொல்லுவோம். கடந்த பத்து வருஷமா, குறிப்பா அந்த ஏழு வருஷமா உங்களை மாதிரி பாதிப்புகளை சந்திச்சவங்க யாருமே இல்லைன்னு சொல்ல, அது குறிப்பா இந்த ஏழு வருஷம் நீங்க நீங்களாகவே இல்லைன்னு சொல்லலாம். உங்களை மாதிரி வாழ்ந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை. அவ்வளோ பர்ஃபெக்டா எல்லாருக்கும் நீங்க ஐடியா கொடுப்பீங்க, அவ்வளோ மேனேஜ்மெண்ட்டை உருவாக்குவீங்க. அப்படி இருந்த நீங்க இன்னைக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் எல்லாம் தெரியும், இது செஞ்சா சக்சஸ்ஃபுல்ன்றது நல்லா தெரியும், இதுல இறங்குனா ஹை லெவல்ல சாதிக்கலான்றது தெரியும். ஆனா இறங்கணுன்ற எண்ணம் வரமாட்டேங்குது. ஏன் வரமாட்டேங்குதுன்னா அவ்வளவு பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில் எதுல இறங்கினாலும் நீங்க இறங்குனா அது ஃபெயிலியர் ஆகுது. அதுவே வேறொருத்தருக்கு நீங்க ஐடியா கொடுத்து அவங்க இறங்குனா அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகுது. அப்போ இந்த நிலையை சந்திச்ச நீங்க இதனால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இப்படி சில விஷயங்களை கடந்து வந்த நீங்க உங்களது வாழ்க்கையில அடுத்த காலகட்டங்களில் பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடையணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ அந்த எண்ணத்திற்குரிய எல்லா வேலைகளிலும் உங்களுடைய எஃபோர்ட்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு இருக்கு, அதுக்கும் மேலே இறங்கி செய்யறீங்க. பட் அதற்குரிய ரிசல்ட் தான் இங்க இல்லை. ஆக இங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் டிராப் ஆயிட்டே தான் இருந்தது. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு முறையும் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் இல்லாததுனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகளும் மிதுனராசி அன்பர்கள் உண்மையிலேயே சொல்லணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க மிதுனராசி அன்பர்கள் தான். பல பேருக்கு டைவர்ஸ் வரைக்கும் போய் ஃபேமிலிலையும் பிரச்சனை, ஒரு வேலை தொழில் ரீதியில் இருக்கிற பிரச்சனை ஃபேமிலி வரைக்கும் போய் டிஸ்டர்ப் பண்ணி அங்கேயும் நிம்மதி இல்லாம இங்கேயும் நிம்மதி இல்லாம தன்னை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள் தன்னை சார்ந்தவங்களே தனக்கு துரோகம் செய்யக்கூடிய நிலைமைகளையும் கடந்து வந்து, யார் தன்னுடைய நிலைமையே பிரச்சனையா இருந்தாலும் உங்களை நம்பி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக கடன் வாங்கியாவது ஒண்ணு செய்வீங்க. அப்படி நீங்க நிறைய விஷயங்கள் செய்தும் அதனாலையும் நீங்க பாதிக்கப்பட்டீங்க. அதுதான் நான் சொன்னேன், வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. இன்னைக்கு தன் குடும்பம், தன் கூட பிறந்தவங்க, தன்னை சார்ந்தவங்கன்ட்டு அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்து செய்து கடைசியில வெறுங்கையோட வீதியில வந்து நின்ன இங்க மிதுனராசி என்பர்கள் தான் அதிகம் சொல்லலாம். நிறைய பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. அப்படி இன்னைக்கு எல்லாத்துலயும் ஏமாற்றங்களை சந்திச்சு வந்து இன்னைக்கு உங்களுக்குன்ட்டு ஒரு போக்கஸை உருவாக்கணும், உங்களுக்கும் ஒரு இலக்கை நோக்கி நீங்க பயணம் பண்ணணும். இன்னைக்கு உங்க குடும்பத்தை சார்ந்து உங்களுடைய வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ற முயற்சியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. பட் அதற்கு உரிய ஒரு நல்ல ஒரு ஃபார்மா ஒரு குரோத்தா ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அமையலன்றதுதான் வருத்தத்திற்குரிய விஷயம். அப்போ அது எப்போ அமையும், எப்படி அமையும்னு பார்த்தா இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா பாருங்க, இந்த ஜூன் மாதம் ஆரம்பிச்சு ஆறாம் தேதியே குரு பகவான் இத்தனை நாளா உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்துல மறைஞ்சு விரயஸ்தானத்துல இருந்தார். ஒரு புறம் விரயங்களும், அடுத்து அதற்கு முன்னாடி விரய குரு, அந்த விரய குருவால நீங்க சந்திச்ச நஷ்டங்கள் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, வண்டி வாகனங்களில் விபத்துகளில் சந்திச்சு ஆரோக்கியத்தை இழந்து அதிலிருந்து மீண்டு வெளியில வரத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், மருத்துவத்துறை சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து தொழில் பிசினஸ் ரீதியில இழந்த இழப்புகள், இழப்பு சந்திக்கலாம், இழப்புகளை சந்திச்சிடக்கூடாது. இப்படி நிறைய இழப்புகளை சந்திச்சு நீங்க அந்த புதன் இப்போ அப்படியே அழகா உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று வந்து உட்கார போறார். அதுவும் யாரோட சேர போறார்? மூன்றாம் பாவாதிபதியும் பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சியாகி அவரும் விரயத்துல இருந்து உங்களுக்கு அப்படியே உங்க ராசியிலேயே பாத்தீங்கன்னா சூரியன் புதன் இணைந்து ஆதித்ய அமைப்பை உருவாக்க போகுது. இந்த ஆதித்ய அமைப்பு என்னன்னா பெரிய லெவல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். உங்களுடைய ஃபோக்கஸ் நல்லா இருக்கும். நீங்க செய்யற விஷயங்களை மத்தவங்க பார்த்து பாராட்டுற அளவுக்கு இருக்கும். ஆல்ரெடியே நீங்க அப்படிதான் உங்களுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை செய்தா கூட நல்லா அழகா பண்ணுவீங்க. ஒரு எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவீங்க. அதை பார்த்து மத்தவங்க எப்படி உங்களால மட்டும் முடியுதுன்னு சொல்ற அளவுக்கு எல்லாமே பெரிய லெவல்ல உங்ககிட்ட ஒரு திறமை இருக்கு. பட் அதற்குரிய வாய்ப்போ அந்த வாய்ப்பு கிடைச்சு அதற்குரிய ரிசல்ட்டும் அமைக்கிறதுக்கு உண்டான நிலை இத்தனை நாளா உங்களுக்கு அமையாததுதான் இங்க ப்ராப்ளம். அப்படி இது எல்லாம் அமையிற ஒரு நேரமா இப்ப வரப்போகுது. இப்ப பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் உண்டாக்கக்கூடிய ஒரு நேரமா உருவாக்க போகுது. ஏன்னா மிதுனராசி என்பவர்களுக்கு இது மட்டும் பிரச்சனை இல்லை, உங்களுடைய குடும்ப ரீதியில உங்களுடைய கடமைகள், உங்களுடைய குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருந்தது. கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க. உங்ககிட்ட வேலை செய்யறவங்க கூட இன்னைக்கு அவங்க ஒரு வீடு பூமி வாங்குற அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகி நல்லா இருக்கிறாங்க. பட் உங்க உழைப்பால நீங்க எவ்வளவோ செஞ்சிருக்கலாம். பட் இன்னைக்கு வரைக்கும் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கு. பட் இதுக்கு மேலேயாவது அந்த வாய்ப்பு அமையுமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்குரிய கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். நூறு சதவீதம் பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் உருவாக போகுது. அந்த சக்சஸ்ஃபுல்லால ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ, நான் சொல்றது இந்த ஜூன் மாசமே இதெல்லாம் அமைஞ்சிரும் சொல்ல வரல, இந்த ஜூன் மாசத்துல அந்த லெவலுக்கு ஒரு வளர்ச்சிக்குரிய சில பாதைகள் உங்களுக்கு கிடைச்சிடும். அது அப்படியே படிப்படியா படிப்படியா உங்களுக்கு வந்து மற்ற கிரகங்களும் உங்களுக்கு அப்படியே கைக்கூடி வரப்போகுது. ஏன்னா பாருங்க, சனி பகவான் இப்ப பத்தாம் இடத்துக்கு வந்துட்டாரு. அவர் அந்த பத்தாம் வீடுல இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ். தொழில் வேலை சார்ந்த ரீதியில ரொம்ப உங்களுடைய ஃபோக்கஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு நிறைய ஒரு ஒரு சர்க்கிளே உருவாயிடும். பெரிய லெவல்ல சம்மந்தமே இல்லாதவங்களை உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிடும். ஏன்னா சனி பகவான் டைரக்டா அங்கிருந்து மூன்றாம் பார்வையை உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்திலையும், ஏழாம் பார்வையை உங்களுடைய நாலாம் பாவத்தையும், பிளஸ் பத்தாம் பார்வையை உங்களுடைய ஏழாம் பாவத்தையும் பார்க்கிறார். அப்போ நான்கு மூலையிலையும் உங்களுக்கு பலம் பெறுது. நான்கு மூலையில பலம் பெறுறதுல குறிப்பா சொல்லணும்னா கிரக அமைவுகள் குரு குரு பகவானும் பாருங்க இந்த மூலையில இருக்கார். அப்போ இது எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தோம்னா நான்கு மூலையில ஸ்ட்ராங் ஆகும்போது சதுர்கேந்திர அமைவுகள் எல்லாமே அந்த இடத்துல ஸ்ட்ராங் ஆகும். எல்லா இடத்துலயும் நமக்கு ஒரு கிரிப் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதுல கேது பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். இத்தனை நாளா நாலாம் இடத்துல இருந்து உங்களுடைய நிம்மதி கெடுத்துட்டு இருந்தார், சந்தோஷத்தை கெடுத்துட்டு இருந்தார். என்ன பண்ணாலும் என்னால நிம்மதி அடைய முடியல, அமைதி இல்லாத மாதிரி இருக்கு, ஒரு ஒரு கிளாரிட்டி இல்லை. எனக்கு வேண்டியவங்களே என்னை காயப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க. குடும்ப ரீதியில் இருக்கிறவங்க என்னுடைய பேச்சு, என்னுடைய எல்லாமே இங்க ஆப்போசிட்டா இருக்குன்ற ஒரு மன அழுத்தங்கள் கடந்த இந்த ராகு கேதுக்கள் ஐந்தில் இருந்து மூணு வருஷமாவே அவங்க ரொம்ப பாதிக்கப்பட வச்சுட்டாங்க அவங்களை. அப்போ அந்த கேது மூன்றாம் வீட்டுக்கு வந்ததுனால இது டோட்டல் அப்படியே மாறிடும், குடும்ப ஒற்றுமை ஆயிடும். கண்டிப்பா சொல்ற மற்றவங்களுடைய ஃபோக்கஸ் உங்க மேல விழும், உங்களுடைய ஸ்பீட் ஹை லெவல்ல கிரியேட் ஆகும். உங்க வேலையில உங்களுக்கு நிகர் நீங்க தான்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு தனித்துவத்தை உருவாக்கிட போறீங்க. அதுல மாற்றமே இல்லை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலமா இருக்க போகுது. அதுலயும் உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் எல்லாம் கைகூடி வரும். ஏன்னா ஜென்மத்தில் குரு இருந்து உங்களுக்குள்ள ஒரு இடம் புரியாத பயத்தை கொடுத்தாலும் அவர் பார்வை விழக்கூடிய இடமெல்லாம் ஹை கிளாஸ் ஐந்து ஏழு ஒன்பது. அப்போ ஐந்தாம் இடம் புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைச்சிடும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அது உங்க கைக்கு வந்துடும். பூர்வீக சம்பந்தப்பட்ட குலதெய்வ வழிபாடுகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். ஏழாம் பாவத்துல உங்களுக்கு குரு பார்வை விழுறதுனால திருமண முயற்சிகள் நிறைய தடையாகி அதனால மன உளைச்சல் அடைஞ்சிருந்தாலும் அந்த திருமண முயற்சிகளிலிருந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட், சக்சஸ்ஃபுல், அருமையான லைஃப் அமையக்கூடிய காலமா இது இருக்க போகுது. கணவன் மனைவி பிரிஞ்சவங்க சேரக்கூடிய ஒரு நேரம். பார்ட்னர்ஷிப்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி குறிப்பா உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர்கள் எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. ஒன்பதாம் இடம்ன்றது தந்தை அப்பாவுக்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமை கிடைக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் கிடைச்சிடும். இதுல உங்களுக்கு ஒன்பதாம் பாவாதிபதி சனி பகவான் பத்தில் தர்ம கர்மாதிபதி யோக அமைப்புகளை உருவாக்கிடுவாரு. அப்போ ஏதோ ஒரு பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைகூடும். வெளிநாட்டில் இருந்து நல்ல பொசிஷனுக்கு போக வேண்டிய நான் இவ்வளவு திறமையாற்றல் எல்லாமே பிளாக் ஆகி நிக்குது, நான் அடுத்தது எதை நோக்கி பயணம் பண்றது தெரியலன்ற ஒரு பயத்துல இருந்தாலும் அது எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு சக்சஸ்ஃபுல் கொடுக்குற ஒரு நேரமா உங்களுக்கு எடுக்க இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க, முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. பெரிய லெவல்ல ஒரு நல்ல ரிசல்ட் இருக்க போகுது. வேலையில ப்ரமோஷன், சம்பள உயர்வு, அது மட்டுமல்ல அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஒரு அருமையான இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல பதவி உயர்வு கிடைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபோக்கஸ் உங்களுக்கு கிரியேட் ஆகும். அதுலேயும் வேலையில இருந்து சில பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நான் சாதாரண தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன், ஒரு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன், ஒரு ஒரு டிரைவரா இருக்கிறேன், என்னால சம்பாரிச்சு என் பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியல, நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கின்ற வருத்தம் உங்களுக்குள்ள இருந்தாலும் அந்த வருத்தத்தை எல்லாம் நீக்கிற அளவுக்கு உங்களுக்கு சில புது முயற்சிகளும் வாய்ப்புகளும் கை கொடுக்கும். அதனால ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்க அடையக்கூடிய ஒரு அருமையான காலமா இது இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொன்னான பொற்காலமா இருக்கும்.